வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா செம்மஞ்சேரி தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி சனிக்கிழமை. செம்மஞ்சேரியில் என்னென்ன மீன் வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால கூட்டம் வந்து செம்மஞ்சேரியில் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன் வரத்தும் கொஞ்சம் அதிகமாக இருந்தது செம்மஞ்சேரியில். கவலை மீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே கிடச்சிது. இன்றைக்கி நூறுரூபாய் கவலை மீன் ஒரு கவர் ஃபுல்லாகவே கொடுத்தாங்க. நம்ம கவலை மீன் பார்த்தா நான் விட மாட்டேன். நான் ஒரு நூறுரூபாய் கவலை மீன் வாங்கினேன். எவ்வளோ மீன் தராங்கன்னு நீங்களே பாருங்கள். நான் எவ்வளோண்ணா கவரா?
நூறுரூபா தான் வாங்கிக்கோ. வெங்கடா, நீ அவனை விட்டுட்டு இங்கே மேலே ஏறிக்கோ. விட்டு அங்கே.
அந்த அந்த சைஸில் போடணும். கொஞ்சம் சைஸாக ரொம்ப பொடியாக கிடையாது. எவ்வளோ
இது சீசன் இல்லை இது.
வேணும் வேணும் தேர்ண வேணும் வேணும்.
போதுமா ஒன்று?
இன்னொரு கவர் கவரில்.
நீங்களே பார்த்துருப்பீங்க நூறுரூபாய்க்கு எவ்வளோ மீன் வாங்கியிருக்கேன்ட்டு. நூறுரூபா தான் அந்த மீன் மொத்தமாக ஒரு கவர் ஃபுல்லாகவே நூறுரூபா தான். மீன் வரத்தில் அதிகமாக இருந்ததுன்னா செம்மஞ்சேரியில் மீன்லாம் அள்ளி கொடுப்பாங்க. அடுத்த போட்டில் பார்த்தீங்கன்னா சங்கரா மீனும் வரிப்பாறை மீன் இருந்தது. இந்த வரிப்பாறை மீன் மொத்தமாகவே முந்நூறுரூபா தான். அந்த சங்கரா மீன் வந்து கூறு இரநூறுபா. நீங்கள் இந்த மீனை நாளைக்கு வாங்கினீங்கன்னா ரேட்டு கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு தினமும் மீனை பற்றி தகவல் தெரியணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.